இன்றைக்கு உலகம் முழுவதும் ஹஜ் பெருநாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்கு முஸ்லிம்கள் தயாராகி அந்த நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த ஹஜ் பெருநாளுடைய சரித்திரம் என்ன, அது வந்த வரலாறு என்ன, அதனுடைய வரலாற்று பாதை என்ன, எத்தனை பெரும் வழிகள், எத்தனை பெரும் தியாகங்கள், எத்தனை பெரும் போராட்டங்கள், எத்தனை பெரும் மன அழுத்தங்கள் எடுத்து படித்து பாருங்கள். திருமறை குரானில் தன்னுடைய விருப்பம் என்ற ஒன்றே கிடையாது. நான் என்ன விரும்புறேன் அது கிடையவே கிடையாது. அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதுதான் என்னுடைய விருப்பம், அதுதான் என்னுடைய நேசம், அதுதான் என்னுடைய லட்சியம் என்று வாழ்ந்தவர் இப்ராஹீம் நபி அவங்க. இது போர்ல எதிரிகளை நேருக்கு நேர் சந்திச்சு போரிட்டு குத்து வாங்கி சாகிறதை விட கஷ்டம். சேர்த்து வைத்த சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுப்பதை விட கஷ்டம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் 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 என்று அல்லாஹ்வுக்காகவே வாழக்கூடிய மனநிலை இருக்கு பாருங்க. அந்த மனநிலையில வந்தவர் இப்ராஹீம் நபி அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். கட்டுப்படு என்று இப்ராஹீமை பார்த்து நாம் சொன்னோம். அதற்கு இப்ராஹிம் என்ன சொன்னார் தெரியுமா? அகிலத்தாரின் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளினால் நாம் அனைவரும் துல்ஹஜ் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்தை பொறுத்தவரையிலும் இதற்கு ஏராளமான சிறப்புகளையும் பல்வேறு விதமான மகத்துவங்களையும் இந்த மாதத்தில் இறைவனுடைய அருள் எத்தனை பெரும் விசாலமானது என்பதையும் எடுத்து சொல்லக்கூடிய ஏராளமான செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வெறுமனே இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை மாத்திரம் நாம் தெரிந்து கொள்ளாமல் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தில் வரலாற்றிலே நாம் நினைத்து கூட பார்த்திராத மிக பிரம்மாண்டமான ஒரு சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்வில் எதையெல்லாம் பெரிய தியாகம் என்று நினைக்கிறார்களோ அதையெல்லாம் ஒரு கணம் உரசி பார்க்கக்கூடிய ஒரு உரைக்கல் இந்த துல்ஹஜ் மாதத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் பிற மனிதர்களோடு சண்டையிட்டு போரிட்டு அந்த போர்க்களத்திலே யார் வீரன், யார் வெற்றி வாகையை சூடியிருக்கிறார் என்று மனிதன் பிற மனிதனோடு சண்டையிட்டு வெற்றியை சுவைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தன்னுடைய உள்ளத்தோடு தன்னுடைய உணர்வுகளோடு ஒரு மனிதர் போரிட்டு அதிலே வெற்றி வாகையை சூடி வரலாற்று நாயகராக திகழ்ந்த ஒரு மாதம் இந்த துல்ஹஜ் மாதம். இவ்வளவு ஏன், இன்றைக்கு உலகத்திலே கோடான கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் பெருநாளுடைய தினமாக, கொண்டாட்டத்தினுடைய தினமாக, மகிழ்ச்சியினுடைய தினமாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாளை அனுசரித்து கொண்டிருக்கிறார்களே, இந்த நாளில் இந்த கொண்டாட்டத்தினுடைய வரலாற்று பின்னணியை நாம் எடுத்து பார்த்தால் அத்தனை பெரும் சோகங்களும் அத்தனை பெரும் வலிகளும் அத்தனை பெரும் தியாகங்களும் நிறைந்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் படிப்பினை பெற வேண்டிய பல்வேறு விதமான செய்திகளை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களை உள்ளடக்கிய மாதம் இந்த துல்ஹஜ் மாதம்.
அப்ப இதையும் சேர்த்து நாம தெரிந்து கொள்வதுதான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முழுமையான சிறப்பை நாம் புரிந்து கொள்வதற்கான சிறந்த வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். இறைவன் இந்த துல்ஹஜ் மாதத்தை புனித மாதங்களில் ஒன்றாக இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்று இறைவனால் தடுக்கப்பட்ட மாதம். அப்படிப்பட்ட மாதங்களில் இந்த துல்ஹஜ் மாதத்தை இறைவன் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்திலே வைத்திருக்கிறார். அதே போல இந்த துல்ஹஜ் மாதத்தை அடையக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பை உணர வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏராளமான செய்திகளை நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் என்பது அதைவிட இறைவனுக்கு விருப்பத்திற்குரிய வேறு எந்த அமல்களும் கிடையாது என்று நபிகளார் சொல்கிறார்கள். எப்படி ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஏராளமான நன்மைகளை நாம் செய்வதற்கு நம்மை தூண்டக்கூடியதாக இருக்கிறதோ, அதுபோல இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள் நீங்கள் அதிகமான அமல்களை செய்து விடுங்கள். ஏன்? அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே மிக விருப்பத்திற்குரியது, அதற்கு இறைவன் ஏராளமான கூலிகளை வழங்குகிறான் என்று நபிகளார் சொல்கிறார்கள். உடனே சகாபாக்கள் கேட்கிறார்கள், வல ஜிஹாது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை ஜிஹாதை விடவுமா? எந்த அமலும் அதற்கு இணையாக ஈடாக வராது என்று நீங்க சொல்றீங்களே, அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தன் உயிரை கொடுக்கிறானே அது கூட ஈடாக வராதா என்று கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தையும் பொருளாதாரத்தையும் இழப்பதற்காக ஒருவன் களத்திற்கு சென்று அங்க ஜெயிச்சுட்டு வந்தா கூட அந்த நன்மை நீங்க அடைஞ்சிட முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பு நீங்க அடைஞ்சிட முடியாது. ஒருவேளை அந்த களத்திலே அவன் கொல்லப்பட்டு விட்டால் அவன் வேண்டுமானால் இந்த சிறப்பை தாண்டி வரலாமே ஒழிய, போர்க்களத்திற்கு சென்று நீங்கள் உயிரோடு வந்தால் கூட இந்த ஒரு சிறப்பை உங்களால் தொட்டுவிடவே முடியாது என்று இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள் இத்தனை பெரும் சிறப்பிற்குரியது என்று நபிகளார் சொல்கிறார்கள். அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள் அரஃபா நாள், உலக முஸ்லிம்கள் தங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக உறுதியாக பதிய வைக்க வேண்டிய மிக அற்புதமான செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அரஃபாவுடைய தினத்தில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகவாதிகளில் இருந்து அதிகமான நபர்களை விடுதலையாக்கி கொண்டிருக்கிறான். இந்த அரஃபாவுடைய தினம் என்பது அத்தனை பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தினம்.
இந்த நாளில் நரகத்திலே இருக்கக்கூடியவர்களில் அதிகமான நபர்களை இறைவன் விடுதலையாக்கி கொண்டிருக்கிறான். கவனமாக இருங்கள், அதிகமான அமல்களை செய்யுங்கள், நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த அரஃபாவுடைய நாள் 9ஆம் நாளுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பை பேசுகிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், யார் அந்த அரஃபாவுடைய தினத்திலே ஒரு நோன்பு வைக்கிறாரோ, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு நோன்பு இல்லை, ஆனால் அந்த அரஃபாவுடைய தினத்தை நாம் அடையக்கூடிய காலகட்டத்தில் அந்த 9ஆம் நாளில் நாம் நோன்பு நோற்போமையானால் அதனுடைய பாக்கியத்தை பற்றி நபிகளார் சொல்கிறார்கள், யுகஃபிரு சனத்த மாலியா வல் பாக்கியா. அந்த ஒரு நாள் அவர் வைக்கக்கூடிய நோன்பு அவருடைய கடந்த ஓராண்டு கால பாவத்தையும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு கால பாவத்தையும் இறைவன் மன்னிப்பதற்கான வாய்ப்பை அந்த ஒரு நோன்பில் இறைவன் வழங்குகிறான். விட்டுறாத, ஒரு நோன்பு தான், அதுக்கு கூலி எப்படி? கடந்த ஓராண்டு கால பாவம், எதிர்வரக்கூடிய ஓராண்டு கால பாவம், ரெண்டையும் சேர்த்து 2 ஆண்டுகளுடைய பாவங்களையும் இந்த ஒரே நாளில் நான் மன்னிக்கிறேன். இறைவனுடைய தயால குணத்தை, இறைவனுடைய பேரன்பை, இறைவனுடைய பெரும் கருணையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு நோன்பு வைக்கக்கூடிய அடியார்கள் மீது வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி இந்த துல்ஹஜ் மாதத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு இத்தனை பெரும் கூலி கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவர் இந்த துல்ஹஜ் மாதத்தை கவனத்திலே கொண்டு hajj செய்வாரேயானால், hajj என்கிற பெரும் வணக்கம் ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிக்கப்பட்ட விஷயம். எப்படியாவது காபாவை நாம் கண்டுவிட மாட்டோமா, வாய்ப்பு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாளாவது கிடைத்து விடாதா என்று உலகத்திலே உள்ள கோடான கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் ஏங்கி தவிக்கிறார்களே, அப்படிப்பட்ட அந்த ஆலயத்திலே இறைவனால் விதிக்கப்பட்ட hajj என்கிற கடமையை இந்த துல்ஹஜ் மாதத்திலே ஒருவர் நிறைவேற்றுவாரேயானால், அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல் ஹஜ்ஜு மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிற்கு லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சுவனத்தை தவிர வேறு எந்த விதமான கூலியும் அவருக்கு கிடையாது. இவர் செய்த hajj, அந்த ஹஜ்ஜிலே முகஸ்துதி இல்லை, அதிலே விளம்பரம் இல்லை, அதிலே பெருமை இல்லை, அதிலே கர்வம் இல்லை, அதிலே ஆணவம் இல்லை. முழுக்க முழுக்க இறைவனுக்காக, இறைவனை வணங்குவதற்காக, இறை அச்சத்திற்காக, இறை நேசத்திற்காக அந்த hajj அமையுமானால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எந்த கூலியும் தருவதற்கு இறைவன் விரும்பவில்லை. ஒற்றை வணக்கம் உன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த நோக்கத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாபெரும் வணக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நமக்கு தந்திருக்கிறார். அதுபோக குர்பானி என்கிற வணக்கம். இப்படி இந்த துல்ஹஜ் மாதத்தை நாம் எடுத்து பார்ப்போமேயானால் அதில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்புகள், அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள், அதில் எத்தனை பெரும் இறைவனுடைய அருளை நாம் தேடுவதற்கு ஆர்வமாக முன்னேற்போடோடு இருக்க வேண்டும் என்று நம்மையும் நம்முடைய உள்ளத்தையும் தயார்படுத்தக்கூடிய வகையிலே ஏராளமான சிறப்புகள் இந்த துல்ஹஜ் மாதத்தை பற்றி சொல்லப்படுகிறது.
ஆனால் வெறுமனே இந்த நேரத்திலே துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளை மாத்திரம் சொல்லிவிட்டு செல்வதனால் எந்த விதமான நன்மையை நம்மால் முழுமையாக உணர முடியாது சகோதரர்களே.
இத்தனை பெரும் சிறப்புகளை இந்த மாதத்திற்கு இறைவன் தந்திருக்கிறான் என்றால் ஏன் தந்தான்? இந்த மாதத்திலே இத்தனை பெரும் அருள்களை இறைவன் வழங்குகிறான் என்றால் ஏன் வழங்குகிறான்? இந்த மாதத்தில் செய்யக்கூடிய வணக்கத்திற்கு சொர்க்கத்தை தான் நான் கூலியாக தருவேன் என்றால் ஏன் அந்த பாக்கியம்?
மற்ற மாதங்களுக்கு இல்லாத ரமலானுடைய மாதத்தை பற்றி பேசும்போது ரமலானுடைய மாதத்திலே இறைவன் ஏராளமான சிறப்புகளை வழங்கியிருக்கிறான்,
ஏராளமான நன்மைகளை வழங்கியிருக்கிறான், ஏராளமான மகத்துவத்தை வழங்கியிருக்கிறான்.
காரணம், அந்த ரமலானுடைய மாதத்தில் தான் திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது.
ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டதினால் ஒட்டுமொத்த ரமலானுடைய மாதத்தையே அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். மேலும் எந்த இரவில்
திருமறை குர்ஆன் இறக்கி அருளப்பட்டதோ அந்த இரவை லைலத்துல் கத்ருடைய இரவாக இறைவன் அறிவிப்பு செய்கிறான்.
நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத, கற்பனை செய்திராத நன்மைகளை அந்த இரவிலே தருவதாக இறைவன் வாக்களிக்கிறான்.
இப்படி ரமலான் மாதத்தினுடைய சிறப்புகளின் ஊற்றுக்கண்ணாக அச்சாணியாக திருமறை குர்ஆன் இருக்கிறதே. அப்படி என்றால்
இந்த துல்ஹஜ் மாதம் இத்தனை பெரிய சிறப்புகளையும் பாக்கியத்தையும் பெற்றிருக்கிறது என்றால்
இதனுடைய மையம் யார்? இதனுடைய அச்சாணி யார்? இதனுடைய துவக்கம் யார்? இதனுடைய வேர் யார்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் என்பது ஒரு தனித்த வார்த்தை அல்ல, ஒரு பெயர் அல்ல, அது பிரம்மாண்டமான சரித்திரம்.
படிக்க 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 என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை என்று ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கே நாம் போகக்கூடிய அத்தனை பெரும் ஒரு வரலாற்று நாயகர் இப்ராஹீம் நபி அவர்கள்.
இலகுவாக சாதாரணமாக நம்மால் அவரை கடந்து செல்லவே முடியாது. பொதுவாக வரலாறுகளிலே தியாகம் என்ற பெயரில், அர்ப்பணம் என்ற பெயரில் நாம் எதையெல்லாம் கேள்விப்பட்டு வைத்திருக்கிறோம், எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? தியாகம்னா எதையாவது கொடுக்கணும் விளங்கி வச்சிருக்கிறோம்ல.
தியாகம் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணிப்பு செய்யுங்க என்று சொன்னாலே நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி என்ன? எதையாவது நம்ம கொடுக்கணும், எதையாவது நம்ம இழக்கணும்.
நபித்தோழருடைய தியாகங்களை படிக்கும் போதெல்லாம் அதுதான் நமக்கு புரியுது. அல்லாஹ்வுடைய பாதையிலே போர்க்களத்திலே சென்று உயிரை
கொடுத்தார்கள், தாங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை கொடுத்தார்கள், தாங்கள் வாழ்ந்த இடங்களை தியாகம் செய்தார்கள்.
ஊரை விட்டு போகணுமா, போவதற்கு தயாராக வந்தார்கள். இதுதானே பெரிய தியாகம் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் ஒரு கணம் வச்சுக்கிட்டு இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையை இந்த பட்டியலோடு இந்த அளவுகளோடு நீங்கள் உரசி பாருங்கள்.
இப்ராஹீம் நபி தான் சேர்த்து வைத்த சொத்துக்களையே கொடுத்தார் என்று நீங்க வரலாற்றுல பார்க்க முடியாது. சம்பாதிச்ச சொத்துக்களை அப்படியே கொண்டு வந்து கொடுத்தார் என்று வரலாற்றில் நீங்க பார்க்க முடியாது, படிக்க முடியாது.
இப்ராஹீம் நபி அவர்கள் யுத்த களத்திலே எதிரிகளோடு போரிட்டு தன்னுடைய உயிரையே கொடுத்தார். வரலாற்றிலே நீங்கள் பார்க்க முடியாது, படிக்க முடியாது. உயிரை கொடுக்கவில்லை, சொத்தை கொடுக்கவில்லை. அப்படி என்றால் இப்ராஹீம் நபி என்னதான் தியாகம் செய்தார்? ஏன் இறைவன் இவ்வளவு உச்சகட்ட உயர்ந்த இடத்திலே கொண்டு வந்து இப்ராஹீம் நபியை அமர வைக்கிறான்? இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு இத்தனை பெரிய சிறப்புகளை இறைவன் ஏன் சொல்கிறான்? இதையும் இப்ராஹீம் நபியினுடைய வாழ்வையும் இறைவன் ஏன் முடித்து போடுகிறான்? அந்த இடத்துல என்ன விஷயம் இருக்குது? இப்ராஹீம் நபியினுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த தியாகங்களுடைய அடிப்படை எது தெரியுமா? இப்ராஹீம் நபி அவர்கள் செய்த தியாகம் என்பது தன்னுடைய உள்ளத்தால் தியாகம் செய்தார்,
தன்னுடைய உணர்வால் தியாகம் செய்தார்கள். தன்னுடைய விருப்பம் என்ற ஒன்றே கிடையாது. நான் என்ன விரும்புறேன் அது கிடையவே கிடையாது. அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதுதான் என்னுடைய விருப்பம், அதுதான் என்னுடைய நேசம், அதுதான் என்னுடைய லட்சியம்
என்று வாழ்ந்தவர் இப்ராஹீம் நபி அவங்க. இது போர்ல எதிரிகளை நேருக்கு நேர் சந்திச்சு போரிட்டு குத்து வாங்கி சாகிறதை விட கஷ்டம். சேர்த்து வைத்த சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுப்பதை விட கஷ்டம்.
அல்லாஹ்வுக்காக வாழ்வது என்பது
ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் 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 என்று அல்லாஹ்வுக்காகவே வாழக்கூடிய மனநிலை இருக்கு பாருங்க. அந்த மனநிலையில வந்தவர் இப்ராஹீம் நபி அவர்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே, இது கால லஹு ரப்புஹு
அஸ்லீம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். கட்டுப்படு என்று இப்ராஹீமை பார்த்து நாம் சொன்னோம்.
அதற்கு இப்ராஹீம் என்ன சொன்னார் தெரியுமா? அகிலத்தாரின் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். கேள்வி இல்லை, எதுக்கு கட்டுப்படணும், ஏன் கட்டுப்படணும்,
எப்படி கட்டுப்படணும், எத்தனை தடவை கட்டுப்படணும், எங்க கட்டுப்படணும், கட்டுப்படாட்டி என்ன கிடைக்கும், கட்டுப்பட்டா என்ன கிடைக்கும், கேள்வியே இல்லை. கட்டுப்படு, கட்டுப்பட்டு விட்டேன். இதுதான் இப்ராஹீம் நபியினுடைய வாழ்க்கை.
நீ எப்படி கட்டுப்படுவாய், நீ எதற்கெல்லாம் கட்டுப்படுவாய்? இறைவா நீ என்ன சொன்னாலும் கட்டுப்படுவேன். எப்படி?
நீ என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுவேன். கட்டுப்பட்டாங்க.
தன்னையே கொடுக்க வேண்டிய ஒரு சூழல், தன்னையே இழக்க வேண்டிய ஒரு சூழல்,
ஒரு வாலிப வயதிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்விற்காக தன்னையே கொடுப்பதற்கு, தன்னையே இழப்பதற்கு முற்பட்டார்கள் இப்ராஹீம் நபி அவர்கள்.
நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசி எறியப்படக்கூடிய கடைசி நொடியிலும் சொன்னார்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு பொறுப்பேற்க என்னுடைய இறைவன் போதுமானவன் என்றார்கள். அதுதான் கட்டுப்படுத்தல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே
ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுன் நாசி அஃலல், மனிதர்களிலே யார் மிகச் சிறந்தவர்?
மனிதர்களில் மிக சிறப்பிற்குரியவர் யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஃமினுன் யுஜாஹிது பி நஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபீ சபீலில்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உள்ளத்தோடு தன்னுடைய செல்வத்தோடு போராடுகிறானோ அவன்தான் உண்மையான மூமின், அவன்தான் சிறந்தவன் என்றார்கள்.
உன் மனசுக்கும் உனக்கும் ஒரு சண்டை நடக்கும்ல, கொடு கொடுக்காத, இவ்வளவு கொடு இவ்வளவு கொடுக்காத, இப்படி போராடுறாங்க. ஒரே கடன், பொருளாதாரத்தினுடைய நெருக்கடியில இருக்கிறான்.
மனசு என்ன சொல்லும்? வட்டிக்கு வாங்கிரு, வேற வழி இல்லை, உனக்கு யாரும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான், நீ யார்கிட்ட கேட்டாலும் இல்லைன்னு பதில் வருது, நீ என்ன செய்ய போற,
உன் வாழ்க்கை என்ன ஆக போகுது, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, கடன்காரன் நெருக்கிறான், வட்டியில போய் விழுந்துரு, வட்டியை வாங்கிரு, அதை கொடுத்து கடனை எல்லாம் அடைச்சிரு,
அப்புறம் பொறுமையா வட்டியை கட்டிரு என்று மனசு சொல்லும் போது இவன் மனசோட போராடுறான்ல,
வாங்கலாமா வேணாமா, கொடுக்கலாமா, அது ஹராமாச்சே, அல்லாஹ் தடுத்ததாச்சே, என்ன செய்யறது என்று மனசோட போராடி அந்த போராட்டத்தில் இவன் ஜெயிச்சிட்டான் வைங்க, இவன் உண்மையான மூமின்.
ஜெயிக்காம தோத்துட்டானா நீ பாவத்துல விழுந்துட்ட. இப்ராஹிம் நபி எப்படி இருந்தாங்க? இதபத்தலா ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்ம உன்ன, பல கட்டளைகளை கொண்டு இப்ராஹிமை நாம் சோதித்தோம், அனைத்து கட்டளைகளுக்கும் கட்டுப்பட்டார். எல்லா கட்டளையும் இப்படிதான் மனசோட போராடுவாங்க.
மனுஷனுக்கு விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்லங்க, ஏன் விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல என் மனசுல, அதை உடைக்கிறாங்க இப்ராஹிம் அப்படின்ற ஒன்னே இல்லை, அல்லாஹ் தான் எல்லாம் அப்படின்னு உடைக்கிறாங்க இப்ராஹிம் நபி. அப்படி வாழ்றாங்க.
இன்றைக்கு உலகம் முழுவதும் ஹஜ் பெருநாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்கு முஸ்லிம்கள் தயாராகி அந்த நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த ஹஜ் பெருநாளுடைய சரித்திரம் என்ன, அது வந்த வரலாறு என்ன, அதனுடைய வரலாற்று பாதை என்ன, எத்தனை பெரும் வழிகள், எத்தனை பெரும் தியாகங்கள், எத்தனை பெரும் போராட்டங்கள், எத்தனை பெரும் மன அழுத்தங்கள், எடுத்து படித்து பாருங்கள்
திருமறை குரானில். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். ஃபலம்மா பலக மஅஹு சய்ய, அவரோடு உழைக்கக்கூடிய பருவத்தை அவருடைய மகனார் யாரு, இஸ்மாயில் நபி அடைந்த போது, அப்போது இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே பேசுகிறார்கள். யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபவுக்க ஃபண்டூர் மாதா தரா, என்னுடைய நேசத்திற்குரிய மகனே, உன்னை அறுப்பது போல நான் ஒரு கனவு கண்டம்பா,
நீ என்னப்பா சொல்ற என்று கேட்கிறாங்க. தள்ளாத வயதில் பல ஆண்டுகள் கழித்து பெற்றெடுத்த அந்த குழந்தையிடத்திலே ஒரு தந்தையால் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியுமா என்று கேட்டால் சாத்தியமே இல்லை. 5 வருஷம் 10 வருஷம் இல்ல, தள்ளாத முதுமையிலே பெற்றெடுத்த குழந்தை எவ்வளவு அன்பு வச்சிருப்பாங்க. அந்த பிள்ளைய அறுக்க போறேன் என்று அந்த பிள்ளை கிட்ட சொல்ல முடியுமா?
எவ்வளவு பெரிய மன வலி அவங்க அடைஞ்சிருப்பாங்க சொல்றாங்க தம் மகனிடத்துல.
அப்போது அவருடைய மகனார் சொல்கிறார்கள், யா அபத்தி இஃபல் மா துமர் சத்தஜிதூனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன். என்னுடைய தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டதை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராய் நீ காண்பீர். பரவாயில்ல, அறுத்துருங்க வாப்பா, அல்லாஹ் சொல்லிட்டான்ல, என்னை அறுக்க சொல்லிட்டான், அறுத்துருங்க, பொறுமையா இருக்கிறேன், நான் இதை சகிச்சுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்து அல்லாஹ் அப்படியே சொல்லிட்டு வரா, ஃபலம்மா அஸ்லமா ஒத்தல்லாஹுல் ஜபீன்.
அடுத்து என்ன நடந்தது தெரியும். இது வெறுமனே பேசிட்டு போகலைங்க. அத்தாவும் மகனும் இப்படி உருக்கமான ஒரு விஷயத்தை பேசிட்டு பேசின உடனே அல்லாஹ் என்ன நினைக்கிறான், சரி ரெண்டு பேருமே கட்டுப்பட்டுட்டாங்க, சரி இவங்களை விட்டுறலாம் என்று அல்லாஹ் விடல, எஜ்ஜு வரைக்கும் அல்லாஹ் கொண்டு போறான்.
என்ன நடக்குது? ஃபலம்மா அஸ்லமா வத்தல்லாஹுலில் ஜபீன். அந்த இருவரும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு அவரை அறுப்பதற்காக அவரை ஒரு பக்கம் சாய்க்கிறார்கள்.
சாச்சிட்டாங்க, படுத்துட்டாங்க இஸ்மாயில் நபி.
அந்த நேரத்துல ஒனாதைனாஹு ஐயா இப்ராஹீம், இப்ராஹீமே என்று நாம் அழைத்தோம். கது சத்தக்தர் உயா, நீர் கண்ட கனவை மெய்ப்படுத்தி விட்டேரே. இன்னா கதாலிக்க நஜ்ஸில் முஹ்சினீன்,
இப்படித்தான் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு
நாம் கூலி வழங்குவோம். இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், நீர் செய்த இந்த காரியம் இதுதான் மிக பிரம்மாண்டமான சோதனை, இது மிக பிரம்மாண்டமான சிரமம், இது கடுமையான ஒரு காரியம், அந்த காரியத்தை நீர் செய்து விட்டீரே. இதெல்லாம் மனித உணர்வுகளால் உள்ளத்தால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்க
என்று அல்லாஹ் புகழ்கிறான். மகனை அறுக்கிறதுக்காக தள்ளி கத்திய ஓங்கி வெட்ட போயிட்டாரு. அல்லாஹ் அழைக்கிறான், இப்ராஹிமே போதும், வேணாம்,
உங்களுடைய மகனை நீங்கள் அறுக்க வேண்டாம். ஃபதைனாஹு பிதிபஹின் அலீம், அதற்கு பகரமாக ஒரு பிரம்மாண்டமான பலி பிராணியை நாம் தந்தோம். வதரக்னா அலைஹில் ஃபில் ஆகிரீன், இவரை பற்றிய புகழை இவருக்கு பின்வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் சென்று சேரக்கூடிய வகையிலே இவருடைய புகழை நாம் மேலோக்கினோம்.
இவர் செய்த இந்த தியாகம், உள்ளத்தோடு இவர் போரிட்ட இந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை உலக மக்களுக்கு இறைவன் உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஹஜ் பெருநாளை இறைவன் தந்து அதன் மூலம் இந்த உலக மக்களுக்கு இறைவன் பாடம் நடத்துகிறான்.
இந்த பாடத்தையும் இந்த படிப்பினையும் உணர்ந்து இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளை சரியான முறையிலே அடையக்கூடிய மக்களாக நாம் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி முதல் உரை நிறைவு செய்கிறேன்.
الله أكبر الله أكبر.